தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. மிதுன ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த மிதுன ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் மறக்காம கொடுத்து வச்சிருங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களை வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம். கால புருஷனுக்கு மூன்றாவது வீடு வாயு தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படக்கூடிய மிதுனராசி அன்பு சொந்தங்கள். வாயு தத்துவம்னா காற்றுங்க. இதனாலேயே மிதுன ராசிக்காரங்க காத்து மாதிரி செயல்படக்கூடியவங்க. அதீத சிந்தனை, கரெக்டா யோசிப்பாங்க, புத்திசாலிங்க, அறிவாளிக, பேச்சு திறன்ல இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாது. ஊரே எதிர்த்து வந்தாலும் சரி, உலகமே எதிர்த்தாலும் சரி, அழகா அவங்களை எப்படி சமாளிக்கணுங்கிற நுணுக்கம் தெரிஞ்சவங்க. தொடர்பு விஷயத்துல அப்படி இருப்பாங்க. இவங்க கிட்ட ஒருத்தவங்க பழகிட்டாங்க அப்படின்னா இவங்களை மறக்கவே மாட்டாங்க. அன்பு தொல்லைகளை அதிகமாக சந்திக்கக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா அது மிதுன ராசி. அன்பு தொல்லை மட்டும்தான், உதவிக்கெல்லாம் யாரும் வரமாட்டாங்க. உடனே என்ன கேட்டுறாதீங்க, எல்லாருக்கும் உதவி செய்யறதுக்கு மட்டும்தான் மிதுனம். அதே போல புத்தி அதீத சிந்தனை, ஆஹா ஓஹோன்னு நான் சொல்றேன் பாத்தியா, அது எல்லாத்தையுமே மற்றவங்களுக்காக பயன்படுத்துவீங்க. இது இல்லைன்னு உங்களால மறுக்கவே முடியாது. நூத்துக்கு இருநூறு சதவீதம் தான் அடிச்சு சொல்றேங்க. அழகா திட்டம் போடுவீங்க. என்ன ஒரு சிந்தனை, என்ன ஒரு இது, எல்லாரும் மெச்சிக்க கூடிய குணநலம். இவங்க பேச்சுல பாத்தீங்கன்னா புதுசு புதுசா கத்துக்கணும்னு நினைப்பாங்க, ஆராய்ந்து பேசுவாங்க, பேசுறதுல ரொம்ப ஆர்வம், யார்கிட்டையுமே சுலபமா பழகிருவாங்க. ஒருத்தவங்க உருன்னு இருப்பாங்க, போய் பேசுறான்னா அவங்க திட்டு வாங்கிட்டு வரப்போறான்னு நினைச்சா கடைசியில பார்த்தா ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க. ஓகேங்களா? இந்த ஏதோ ஒரு படம் நினைக்கிற பிரசாந்தும் கரண் ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. அவங்க வந்து கரண் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரூடான கேரக்டர், பிரசாந்த் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நண்பராக்கிடுவாரு. அதுதான் வந்து பாட்டே வரும். ஓகேங்களா? நட்புக்காக. ஸோ யாரு எந்த மாதிரி பேசி மடக்க முடியும் அந்த விதத்துல மிதுன ராசி உச்சம்ங்க. ஆனா யாருமே ஏமாத்த மாட்டாங்க, பொய்யா எந்த ஒரு விஷயத்தையுமே தூக்கிட்டு நிக்க மாட்டாங்க. இவங்க கிட்டையும் யாராலையும் பொய் சொல்ல முடியாது. இவங்களுக்கு நிகர் இவங்க தான். ஆனா தெரிஞ்சும் தெரியாமலும் நிறைய பேர் விட்டு கொடுப்பாங்க. இவங்களுக்கு தெரியாததெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. மிதுன ராசிக்காரவங்க யாராவது ஏமாத்திட்டு இருந்தா நீங்க வந்து இதை அனுப்பிச்சு விடுங்க. தம்பி நான் வந்து மிதுன ராசி, என்ன நீ ஏமாத்துறன்னு நினைச்சிட்டா இருக்க, ஆனா நீ பண்ற வேலை எல்லாமே எனக்கு தெரியுங்கிறத வந்து சொல்லிட்டு எல்லாத்தையுமே யோசிச்சு டக்குன்னு முடிவெடுப்பாங்க. மற்றவங்க குழும்பக்கூடிய விஷயத்த இவங்க ஈஸியா முடிப்பாங்க. தீர்க்கமான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, தீர்க்கமான முடிவு இருக்கிறதுல புத்திசாலிங்க. இவங்க இடத்துல தோல்வியை தழுவுறாங்க. இவங்க எந்த இடத்துல தப்பு பண்றாங்க அப்படின்னா வாழ்க்கையோட சூட்சுமத்தை சொல்றேன் கேட்டுக்கோங்க. அழகா கரெக்டா முடிவெடுப்பாங்க. திடீர்னு மனசு மாறிடும், புரியுதுங்களா? மனம் மாறுபாடு அதிகமா இருக்கும். இப்போ ஒரு புத்தி இருந்தாலே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒண்ணு அப்போ ஒண்ணு ஒன்று ரெட்டை சிந்தனை கொண்டவங்க, பாசிட்டிவா திங்கிங் பண்ணுவாங்க, நெகட்டிவாகவும் திங்கிங் பண்ணுவாங்க. ஆல் ரவுண்டர்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது மிதுன ராசிக்காரங்களுக்கு பொருத்தமாகும். சமூக வட்டாரத்துல பிரபலமா இருப்பாங்க. இவங்களுக்கு தெரியாதவங்களா யாருமே இருக்க முடியாது. சுத்து வட்டாரத்துல யாரை கேட்டீங்கனாலும் அழகா தெரியும். இவங்களுக்கு அதிபதி புதன் பிளஸ் வாயு தத்துவம் சேர்ந்துச்சுன்னா மிதுன ராசிக்காரர்களை சொல்லவா வேணும்? காத்து மாதிரி அறிவால பேச்சால கவரக்கூடியவங்க, சுறுசுறுப்பு நிறைஞ்சவங்க, தகவல் தொடர்பு, கலை, கல்வி, வியாபாரம், மீடியா எல்லாத்துலேயுமே கலக்குவாங்க. எல்லா துறைகள்லையுமே ஈடுபாடு அதிகம். மிதுன ராசிக்காரங்களுடைய ஜாதகம் என்கிட்ட வந்துச்சுன்னா சொல்லிடுவேன், எப்படியும் பொழைச்சுப்பாம்பா. காத்து புக முடியாத இடம் ஏதாவது இருக்கா? வாயு புத்திரன் மாதிரி, புரியுதுங்களா? இவங்க எந்த இடத்துல விட்டாலும் பொழைச்சுப்பாங்க. ஸோ இப்படி அதை சொல்லுவாங்க இல்லையா, அவன் சொன்னா சொன்ன சொல்லுல நிப்பான்பா, சொல்லுலையும் சரி செயல் ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் அவன் வாக்கு கொடுத்தா அவன் செஞ்சு கொடுத்துருவான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அது மிதுன ராசி பெண்கள் எல்லாம் உங்க வீட்டில் இருந்தா நீங்கெல்லாம் புண்ணியம் பண்ணவங்கன்னு சொல்லலாம். மொத்த பொறுப்பையும் அவங்க எடுத்துப்பாங்க. இதோட இப்போ தலைப்பை பார்த்துருப்பீங்க, தலைகீழாக மாறப்போகும் ஒரு உறவு. அடிச்சு சொல்ற இதெல்லாம் நடக்கும்னு. அப்படி என்னமா நீ என் வாழ்க்கையை அடிச்சு சொல்ல போற? ஆல்ரெடி வாழ்க்கை சீரழிஞ்சு போயிருக்கு, இதுல நீ வேற அப்படின்னு கேட்பீங்க. பயப்படாதீங்க. உங்களுக்கு முன்னாடி வீட்டுக்காரர் எது? மிதுன ராசிக்காரர்களுக்கு முன்னாடி வீடுனா ரிஷபம். ரிஷபத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான். இவருடைய பெயர்ச்சி தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்க போகுது. அதாவது சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் யாருங்க? அழகுக்கு சொந்தக்காரர், கலை, காதல், சொகுசு வாழ்க்கை, செல்வம், குடும்பம், இன்பம் எல்லாத்துக்குமே சொந்தக்காரர். அசுரர்களின் குருவாகவே இருந்தாலும் தர்மத்தை காக்கக்கூடியவர், வாழ்க்கையை இனிமையாக மாற்றக்கூடியவர். ஒருத்தன் ரொம்ப கஷ்டமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கான், இப்ப திடீர்னு இந்த சுக்கிர பயிற்சி அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல நிலையில வந்து உட்காரணும்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை இனிமையா மாறிடும். எக்ஸாம்பிளுக்கு சொன்ன, யார் ஒருத்தனுடைய ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்ல நிலையில இருக்காரோ அவனுடைய வாழ்க்கைங்கிறது செழிப்பும் சந்தோஷமும் நிறைந்ததாக மாறும். சோ இதனால அடுத்து வரக்கூடிய இருபத்தி அஞ்சு நாட்கள் மிதுன ராசிக்குள்ள வந்து அமரக்கூடிய சுக்கிர பகவானால வேலை, பணம், குடும்பம், காதல், கல்வின்னு எல்லா விதமான விஷயங்கள்லயுமே மாற்றங்களை கொடுக்க போறார். அது என்ன மாற்றம், அதுதான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இப்ப மிதுன ராசிக்காரங்க அப்படின்னாவே எல்லாரையுமே கவர்ந்திருப்பாங்க.
அப்படி ரொம்ப பேசிட்டே இருப்பாங்க. அதனால எல்லாரும் இவங்களுக்கு அடிக்டா அப்படின்னு கேட்டா அப்படி நகைச்சுவையா பேசுவாங்க, அறிவாளித்தனமா பேசுவாங்க, கஷ்டமான விஷயத்த கூட அழகா செதுக்கி கொடுப்பாங்க. இதனாலேயே இவங்களை எல்லாருக்குமே பிடிக்கும். ஒருத்தன் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா அப்படின்னு வந்தா அவன் அடுத்த நிமிஷம் சிரிக்கணுங்க. அதுதான் மிதுன ராசி நோக்கமாகவே இருக்கும். எவ்வளவு ஒரு பெஸ்ட் இல்லைங்களா? இந்த காலத்துல நம்மளை சிரிக்க வைக்கிறதுக்கு யார் இருக்கா? ஸோ மிதுன ராசிக்காரங்க ஃப்ரெண்டா இருக்காங்க, பக்கத்து வீட்டுக்காரரா இருக்காங்க, சொந்த பந்தங்கள் ஒருத்தரா இருக்காங்க, கூட பிறந்தவங்களா இருக்காங்க, அப்பாவா இருக்காங்க, அம்மாவா இருக்காங்க. நீங்கெல்லாம் வந்து லக்கி பர்சன்னே சொல்லாங்க. ஸோ மிதுன ராசிக்காரங்க யோசிப்பீங்க, யார் நாங்களா, எங்களுக்கெல்லாம் என்னத்துக்கு விடுங்க, நாங்கெல்லாம் எதுக்கு தான் இருக்கோமோ இப்படியெல்லாம் கூட யோசிப்பீங்க. அதெல்லாம் வேணாங்க. உங்களால பல பேருடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமா செழிப்பா இருக்கு. அப்ப நம்ம வாழ்க்கை மட்டும் ஏன் சீரழியணும்? கொஞ்சம் யோசிப்போமே, மாத்தி யோசிப்போமா? ஓகேங்க, கீழே ஒரு தம்ஸ் அப் கொடுத்துருங்க. மாத்தி யோசிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுக்கிர பகவான் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை அழகா நமக்காக நம்ம பயன்படுத்த போறோம். நமக்காக திரும்பவும் சொல்றேன், நமக்காக. சோ அசுரர்களின் குருவான சுக்கிர பகவான் மிதுன ராசிக்கு யோகத்தை கொடுக்க போறார். அழகான விஷயங்கள், இனிமையான விஷயங்கள், ஆனந்தம் தரக்கூடிய அனுபவங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. பணமும் சரி, காதலும் சரி, கலையும் சரி, திறமையும் சரி நிறைந்ததாக உங்க வாழ்க்கையை மாத்தி கொடுக்க போறார். மேன்மை, கவர்ச்சி, தர்மம், குடும்பம், பாசம், மன அமைதி, ஆசைகள், காதல் பிரச்சனை, ஆடம்பரத்தில் இருந்த சிரமங்கள் எல்லாமே என்னென்னலாம் பிரச்சனையோ அதெல்லாம் சரியாகும். எதெல்லாம் நீங்க எதிர்பார்க்கீங்களோ அதெல்லாம் நிறைவேறும். ஓகேங்களா? இப்போ இந்த கலியுகத்துல வாழக்கூடிய நம்ம என்ன நினைக்கிறோம்? கெத்தா இருக்கணும், நல்ல ஒரு வீடு, லக்ஸூரியா ஒரு காரு, அப்படி போய் கார்ல இறங்கணும். இப்ப கூடங்க அதாவது வண்டி வாகனம் பெருகிடுச்சு. ஆனா இன்னுமே காருங்கிறது கனவா இருக்கக்கூடிய ஆட்கள் எவ்வளவோ பேர் இருக்காங்க இல்லையா? என்னையும் சேர்த்துக்கோங்களேன், சரிங்களா? ஸோ காரு அப்படிங்கிறது லக்ஸுரி வாழ்க்கையா போயிடுச்சு. ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவானுடைய அருளால புதுசா கார் வாங்குறது, வீடு வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கிறாருன்னு நான் சொல்றேன். இப்ப மிதுன ராசி ஒட்டுமொத்தமா என்ன தேடிட்டு இருப்பீங்க, நீ கையில கிடைச்ச கொன்றுவேன் அப்படிங்கிற மாதிரி சத்தியமா வாங்கக்கூடிய அமைப்பு அமைஞ்சிருக்குங்க. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் இவர் சுகபோக வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். அப்போ சுகபோகத்துல இந்த காரு வீடெல்லாம் வந்துருது இல்லையா, வாய்ப்பு அமையுங்க. அதை நீங்க பயன்படுத்தக்கூடிய விதத்துல தான் நீங்க மாற்றத்தை எதிர்பார்க்கிறது. சுகபோக வாழ்க்கையெல்லாம் எனக்கு வேணாமா, நான் வந்து கடனாளியாவே இருக்கேன், அந்த கடன் தீரணும், ஆல்ரெடி வந்துட்டு வீடு வந்து பிரச்சனையில இருக்கு, அது சரியாகணும், அதுக்கு தான் வாய்ப்பையும் சத்தியமா அமையுங்க. சுகபோக வாழ்க்கை அப்படிங்கிறது நீங்க வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, அது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சிலர் இருக்கு. ஆனா ஒட்டுமொத்தமா மிதுன ராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் நீங்க என்ன மாதிரியான வாழ்க்கை நிலை அமைஞ்சா நிம்மதியா சந்தோஷமா இருப்பீங்களோ அதை செஞ்சு கொடுப்பாருங்க. ஸோ உங்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய போகக்கூடிய இடம், இந்த சுக்கிர பகவான் ஆட்சி செய்யக்கூடிய கடகராசி குரு பகவானுடைய வீடு, ஓகேங்களா? அந்த இடத்துக்கு சுக்கிர பகவான் போறது, அதாவது சுக்கிர பகவான் தனக்காரனுடைய வீடு. குரு யாருங்க?
பணத்துக்கு சொந்தக்காரர் இல்லையா, அவருடைய வீட்டுக்கு போறது உங்களுக்கு இரண்டாம் வீடு. ஓகேங்களா? சோ இதனால உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல மாற்றம் வரும். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஐந்து கூறியவர் பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம், காதல் ஸ்தானத்தின் அதிபதி. அதே நேரம் பன்னெண்டுக்கு உரியவர் உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சுக்கிரன் அமர்றார். சுப நிகழ்ச்சிகள் அனைத்துமே உங்க குடும்பத்துல நடக்கும். திருமண விசேஷங்கள் கைகூடி வரும். ஓகேங்களா? குடும்பத்துல இருக்கவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே போல முன்னேற்றத்தை கொடுக்கிறார். சுக்கிரன் தனஸ்தானத்துல இருக்கிறதுனால பொருளாதாரத்துல உயர்வு பெறுவீங்க. ராசிநாதனுடைய புதனோட சுக்கிரன் இணைவதனால பேச்சால, அறிவால, புத்திசாலித்தனத்தால முன்னேறுவீங்க. ஆல்ரெடி அப்படிதான் இருக்கீங்க. அது போல லாபம் பெறக்கூடிய காலகட்டம் இது. பேச்சு வச்சு தொழில் செய்யறவங்க எல்லாம் அற்புதமான காலகட்டம். டீச்சர்ஸா இருக்கீங்க, வழக்கறிஞர்களா இருக்கீங்க, ஜட்ஜா இருக்கீங்க, வியாபாரம் பண்றீங்க, மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கீங்க, எல்லாருக்குமே இப்ப எல்லாரும் பேசினாதானே நமக்கு சோறு. ஓகேங்களா? ஸோ எல்லாருக்கும் எந்த இடத்துல எதை பேசணும் எதை பேசக்கூடாதுங்கிறத அறிவுபூர்வமாக பேசக்கூடிய காலகட்டம். ஆல்ரெடி நீங்க அப்படிதான் பேசுறீங்க. ஆனா ஒரு சில இடங்கள்ல வெளிப்படையாக பேசி உங்களுடைய திட்டமே கெட்டு போச்சு, அட போடா ஒட்டுமொத்தமா கெட்டுடுச்சுடா அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள், அதாவது உங்க தலையில நீங்களே மண்ணள்ளி போடுங்கிற அப்படிங்கிற காலம் உண்டுங்க. இந்த நேரம் அப்படி இருக்காதுன்னு சொல்றேன். புதுசா வீடு, வாகனம், புதன் பகவான் சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறது. இருசக்கர வாகனம், கார் போன்ற புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகத்தை உண்டாகிறார். புதிய வீடு வாங்க வாங்கக்கூடிய கட்டக்கூடிய யோகம் உண்டாகுது. இதுல வீடு பற்றிய சிந்தனைகள் எழும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. சுக்கிரன் ஐந்துக்குரியவர். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு போயிட்டு வருவீங்க. அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வீங்க. கோயில் விழாக்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அமையும். பதவி உயர்வு கிடைக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஆல்ரெடி வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இப்ப கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. அதிகாரம், நிர்வாகம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. தகவல் தொடர்புல இருக்கீங்க, ஐடில இருக்கீங்க, எல்லாருக்குமே இந்த காலகட்டம் பொற்காலம். ஒரு சிலர் யோசிக்கிறது என்னன்னாக்கா, இந்த பொண்ணு சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பெரிய பெரிய பணக்காரங்களுக்கு போல, நம்ம மாதிரி ஆட்களுக்கு இல்ல போல, நம்ம வந்து கூலி வேலை செய்யறோம், நம்ம வந்து வீட்டுல இருக்கோம், நம்ம படிக்கல, இந்த மாதிரி யோசிக்கிறீங்க. இது வந்து மிதுன ராசி. மிதுன ராசி கூட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இது பொது பலன்கள். ஓகேங்களா? இது வந்து குறிப்பிட்டு நான் சொல்றேன். இதற்காக இப்போ வந்து நீங்க ஒரு மளிகை கடை வச்சு நடத்திட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல உங்களுக்கு சிறப்பான லாபம் கிடைக்குங்க. ஸோ ஒரு கடை வச்சிருந்தாக்கா இன்னொரு கடை தொடங்குறதுக்கு ஏற்ற மாதிரியான வாய்ப்புகள் அமையும். இல்ல வந்து ஒரு சின்ன பெட்டி கடை வச்சிருக்கீங்க, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் தொடங்குற மாதிரியான வாய்ப்பு அமையும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். இல்ல தன்னால உங்களுக்கு ஒரு பணம் பல்கா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி அதே போல உங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் குருவுடைய நட்சத்திரத்துல சுக்கிரன் பயணிக்கிறதுனால தொழில புதிய நண்பர்கள், தொழில் அதிபர்களுடைய சந்திப்பு இது எல்லாமே கிடைக்கும். நிறைய அறிவுரைகள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய நிலை, கிளை தொடங்குவது போன்றவை நிகழும். அது மட்டும் நான் உறுதியா சொல்றேங்க, தொழில நல்ல வளர்ச்சி பெறுவீங்க. இதுவே கலைத்துறையில் இருக்கீங்க, இப்ப கலைத்துறை அப்படின்னாவே நமக்கு வாய்ப்பு கிடைக்கணும் இல்லையா? வாய்ப்பு கிடைச்சாதான் நம்ம திறமையை வெளிப்படுத்த முடியும். அந்த வகையில அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உயர்வு, சுகம், சிந்தனைகள் எல்லாத்துலயுமே உயர்வை கொடுக்கிறார். வீடு கட்டி வாடகைக்கு விடுறது, வெளிநாட்டுக்கு போறது, வெளிநாடு தொடர்புடைய நல்ல செய்திகள் கிடைக்கிறது. சட்டம், நீதித்துறை, ஆசிரியர்கள், அக்கவுண்டிங் பிரிவுல இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல காலகட்டம். எந்த துறைகள்ல வேணாலும் இருங்க, சிறப்பா இருப்பீங்க. முன்னாடியே சொல்றேன், திருப்பி திருப்பி சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. நல்லா இருக்கிறதுனா தேக ஆரோக்கியத்தோட அழகா சிறப்பா எல்லாரும் பாராட்டுற மாதிரி, எல்லாரும் அண்ணாந்து பாக்குற மாதிரி, எதிரிகள் எல்லாம் ஓடி ஒளியக்கூடிய அளவுக்கு கெத்தா இப்படி இருக்க போறீங்க. பதவி உயர்வு, பொருளாதாரம் சார்ந்த, பங்கு சந்தை சார்ந்த சிந்தனைகள் ஏற்படும். இந்த காலகட்டத்துல நல்ல விஷயங்கள் அனைத்துமே நடக்கக்கூடிய காலகட்டம். திடீர் பதவி உயர்வு, திடீர் இடமாற்றம், குழந்தை பாக்கியம், திருமணம், புதுசா வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, இன்ப அதிர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கும். சுக்கிர பகவானுடைய ஜெயந்தி அந்த தினத்திலையுமே நவகிரகங்கள் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெண்பட்டு சாற்றி வழிபாடு செய்யறது இன்னும் அற்புதமான மாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். இது வந்து பரிகாரமா நீங்க வச்சுக்கலாம். திரும்பவும் சொல்றேங்க, வேலை தொழில பார்த்தோம்னா வேலையில பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். பேச்சு திறன், தொடர்பு திறன், இது எல்லாத்துலயுமே மேல் அதிகாரிகள் வந்து கவர்வீங்க. சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும், புதிய ப்ராஜெக்ட் கிடைக்கும். வியாபாரம் செய்கிறவங்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள், புதிய தொடர்புகள், கலை, மீடியா, விற்பனை, கல்வி, விளம்பரம் எல்லாமே சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையுமே பொற்காலம்னே சொல்லலாம். தொட்டதெல்லாம் பொன்னாக மாறக்கூடிய காலகட்டம். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு. பண வரவு, எதிர்பார்த்த இடத்திலிருந்து வருமானம் வரும், எதிர்பாராத இடங்கள்ல இருந்து வருமானம் வரும். சின்ன சின்ன செலவுகள் கொஞ்சம் வரும். ஏன்னா சுப செலவுகள் எல்லாமே இருக்கும். சந்தோஷம் தரக்கூடியதாக நீங்க செலவு பண்ணுவீங்க. குடும்பத்தோட ஷாப்பிங் போயிட்டு வருவீங்க, குடும்பத்தோட மகிழ்ச்சியா இருப்பீங்க, குடும்பத்தோட சுற்றுலா போயிட்டு வருவீங்க, குடும்பத்தோட ஆன்மீக சுற்றுலாங்கிறது போயிட்டு வருவீங்க, குடும்பத்தோட போயிட்டு உங்களுடைய குலதெய்வத்துடைய வழிபாடு செஞ்சுட்டு வருவீங்க. எல்லாமே சரியாகும், சீரும் சிறப்புமா இருக்க போறீங்க. ஆனா பணத்தை மட்டும் சிக்கனமா செலவு பண்ணுங்க, நல்ல பலன்கள் வரும். அதே போல குடும்பம் மற்றும் உறவு, குடும்பத்துல சந்தோஷமா இருக்க போறீங்க. நம்ம வீடு வந்து பார்த்தீங்கன்னா திருவிழா மாதிரி இருக்கும். சொந்த பந்தங்களோட, ஃப்ரெண்ட்ஸோட, உடன்பிறப்புகளோட நல்ல செய்திகள் எல்லாம் வந்து கிடைக்கும். தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் பழைய மனக்கசப்புகள் எல்லாம் இப்ப மறையும், ஒற்றுமையா இருப்பீங்க. அண்ணன் தங்கை அக்கம் பக்கம் சண்டை எல்லாமே நிக்க போகுது. அமைதியா பிரச்சனை எல்லாமே ஒட்டுமொத்தமா முடிச்சுட்டு சிறப்பா இருக்க போறீங்க. காதல் திருமணம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காதல் வாழ்க்கையே இனிமையா இருக்க போகுது. சிலருக்கு வந்து புதிய காதல் உறவு தொடங்கும். ஏற்கனவே காதல் இருக்கவங்களுக்கு திருமணமாக மாறக்கூடிய நிலை இருக்கு. திருமணம் ஆனவர்களுக்கு தம்பதிகளுக்கிடையே உறவுல மகிழ்ச்சி, ஆனந்தமாக, அற்புதமாக குடும்பம் நடத்த போறீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைய பொல்லாப்பு வரும். பொறாமை, பகை, கண் திருஷ்டி எல்லாமே வந்து சேரும். இதனால மூன்றாவது நபருடைய தலையீடு குடும்பத்திலையும் சரி, கணவன் மனைவி உறவிலையும் சரி வச்சுக்காதீங்க. பார்த்து சூதானமா இருங்க.
குடும்ப விவகாரங்களை வந்து கட்டி காக்கணும். ஓகேங்களா? உறவுகள் எல்லாம் கெட்டியா பிடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து கல்வி திறமை, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல காலம். குறிப்பா பேச்சு, எழுத்து, கணக்கு, கலை, ஆராய்ச்சி இது சம்பந்தப்பட்ட துறைகள்ல வெற்றி. வெளிநாட்டுக்கு படிக்க போகணுமா விண்ணப்பிங்க, நல்ல செய்தி கிடைக்குங்க. ஆரோக்கியம், ஆரோக்கியம் பொதுவா நல்லா இருக்கும். ஆனா கொஞ்சம் மன அழுத்தம், தூக்கம் இல்லாம போறது, சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் எப்படி சமாளிக்கணும் அப்படின்னா தியானம் பண்ணணும், யோகா பண்ணணும். இது உங்களுக்கு உதவி செய்யும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய குறிப்புகள், அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் குறிச்சு வச்சுக்கோங்க. மூணு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பச்சை, வெள்ளை, இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடக்கு, வடகிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் புதன் மற்றும் வெள்ளி. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் வழிபாடுன்னு வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமைகள் தோறும் மகாலட்சுமி தாயாரையும் அன்னபூர்ணி அம்மனையும் வழிபாடு செய்யுங்க. அவங்களோட முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யறதுமே உங்களுக்கு பலம். வேலும் மயிலும் துணை நிற்கும். செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. இதோட வெள்ளிக்கிழமைகள்ல விரதம் இருக்கிறது சிறப்பு. அதே போல உங்களுடைய அதிபதியை மறந்துடாதீங்க. புதன்கிழமைகள் தோறும் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. பச்சை காய்கறிகளை வந்து இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு தானமா கொடுங்க. அதே போல நவ கிரகத்துல வீற்றிருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்யுங்க. அந்த நாள்ல விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யுங்க. செல்வ நிலை, பொருளாதார நிலையில நான் வந்து என்னைக்குமே கீழே இறங்கவே கூடாது, கடவுளே என்னை காப்பாத்துன்னு நினைச்சீங்கனாக்கா செல்வ நிலைக்கு நீங்க வெங்கடாஜலபதி வழிபாடு செஞ்சீங்கன்னா, அதாவது பெருமாளை வழிபாடு செஞ்சாலே போதும், மகாலட்சுமி தாயுடைய அனுகிரகம் பரிபூரணமா கிடைச்சிரும். அதாவது தன்னுடைய நெஞ்சில தான் வச்சிருக்காங்க வெங்கடாஜலபதி மகாலட்சுமி தாயார. சோ பெருமாளை வழிபாடு செய்வதனால மகாலட்சுமி தாயுடைய அனுகிரகம் கிடைக்கும். மகாலட்சுமி தாயை நீங்க வழிபாடு செய்யறதுனால சுக்கிர பகவான் வந்து சந்தோஷப்படுவாருங்க. அதனால அவருடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். அவரால் நமக்கு என்னெல்லாம் நல்லது நடக்குமோ அது எல்லாத்தையுமே ஒட்டுமொத்தமா கொடுப்பார். நிறைவான வாழ்க்கை அமையும், சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது. அதே போல வெள்ளிக்கிழமைகள்ல வெள்ளை மலர்களை வந்துட்டு மகாலட்சுமி தாயாருக்கு சாற்றி வழிபாடு செய்யுங்க. பால், வெல்லம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தானம் கொடுக்கிறது சிறப்பு. சுக்கிர பகவான் வந்து நல்ல பலன்களை கொடுப்பார். அதே போல அணு தினமும் இந்த சுக்கிர பயிற்சி தான் உங்க வாழ்க்கைக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்றத்தை கொடுக்குது. அதனால ஓம் சுக்ராய நம இல்ல ஓம் சுக்ராய நமக இந்த மந்திர சொல்ல தினமுமே பதினாறு முறை சொல்லிட்டு அன்றாட வேலைகளை தொடங்கி பாருங்க. நீங்க என்ன நினைச்சிட்டு ஒரு காரியத்தை வந்துட்டு தொடங்குறீங்களோ, என்ன காரியத்தை நீங்க வந்து எனக்கு வந்து நடக்கணும்னு நினைச்சிட்டு நீங்க பண்றீங்களோ அது எல்லாமே சீரும் சிறப்புமா முடியும். சோ இப்ப வரைக்கும் பார்த்தது மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி பொதுவா எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குன்னு பார்த்திருக்கோம். இப்போ மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது? mirugasirisham நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம். அசாத்திய துணிச்சலும் சாதுரியமும் கொண்ட உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய போறீங்க, அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. கேந்திர ஸ்தானத்துல செவ்வாயுடைய சஞ்சரிப்பு நினைச்சதை நடத்தி முடிக்கக்கூடிய நிலையை உண்டாக்குறார். ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய குரு ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்க்கிறதுனால உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே இப்ப நனவாக போகுது. அதே போல அரசு வழி முயற்சிகள் ஆதாயத்தை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். வாடகை வீட்டில் இருக்கவங்க இப்ப சொந்த வீடு கட்டி குடியேற போறீங்க. இதுல குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு அந்த ஏக்கம் தீரப்போகுது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமையும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும். இதோட கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன கசப்புகள் விலகுது. பிரிஞ்சிருந்தவங்க ஒன்று சேரக்கூடிய நிலை உண்டாகுது. வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். உங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் வழக்குகள் எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் போகும். உடல்நிலையில் இருந்த பாதிப்புகளுமே விலகுதுங்க. உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். புதிய முயற்சிகள் லாபத்தை கொடுக்கும். வருமானம் அதிகமாகும். எதிர்பார்த்த பணம் வரும். உங்களுடைய சேமிப்பு உயரப்போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் அணு தினமும் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அங்காள பரமேஸ்வரியை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும். அடுத்து thiruvathirai நட்சத்திரம். வாழ்க்கையுடைய அர்த்தம் தெரிந்து வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. இந்த சுக்கிர பெயர்ச்சிங்கிறது யோகம் தரக்கூடியது. பாக்கியஸ்தான சந்திர இருக்கக்கூடிய யோகக்காரகர் நெருக்கடிகள் எல்லாமே இல்லாம போக்குறார். சமுதாயத்துல செல்வாக்க உயர்த்தி வைக்கிறார். தெய்வ அருளும் பெரிய மனிதர்களுடைய உதவியும் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்க போகுது. தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே ஈஸியா நடக்க போகுது. வருமானம் அதிகரிக்கும். மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியனும் கேதுவும் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றியாக மாத்தி கொடுக்குறாங்க. துணிச்சலும் தைரியமும் அதிகரிக்கும். கையில எடுத்த வேலையை முடிச்ச பின்னாடிதான் வேற வேலையை நீங்க தொடங்க போறீங்க. அந்த அளவுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்கனவே திருமணம் ஆனவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவரும். முன்னோருடைய சொத்து கைக்கு வந்து சேரும். வம்பு வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொடுக்கும். வியாபாரிகள் கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வங்கியில கேட்டிருந்த பணம் வரும். அரசு வழி முயற்சிகள் சாதகமாக இருக்கும். புதுசா இடம் வாங்குறது, வீடு வாங்குறது இது போன்ற கனவுகள் நனவாகும். தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கான அனுமதி கிடைக்கும். தடைபட்டு வந்த செயல்கள் எல்லாமே ஒவ்வொன்றா நடக்கும். செல்வாக்கு உயரும். உறவுக்காரங்க தேடி வருவாங்க. குடும்பத்துல நெருக்கடிகள் விலகும். வியாபாரம் தொழில லாபம் பார்ப்பீங்க. வேலையில எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்கும். சிலர் வந்து இருக்கக்கூடிய இடத்தை விட்டு நல்ல வசதியான வீட்டுக்கு குடியேற போறீங்க. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடுதுங்க. விவசாயத்துல முன்னேற்றம் உண்டாகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் அணு தினமும் நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு அனுமனை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் நிலைக்கும். சோ ஒட்டுமொத்தமா சுக்கிர பெயர்ச்சி மிதுனத்திற்கு யோகத்தின் உச்சம். சுக்கிரன் உச்சத்துல இருந்தா வாழ்க்கை சிறப்புன்னு சொல்றாங்க இல்லையா? நீங்க சிறப்புங்க. அதிர்ஷ்டங்கள் எல்லாத்தையுமே அனுபவிக்க போறீங்க. நல்லா இருக்க போறீங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். என்றென்றும் தெய்வ அருளுடன் வாழ்கணுங்க.